வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் ஒலக்கூர் பக்கத்தில் வந்து முந்நூறு அடி ஆழ போர்வெலுக்கு வந்து ஒரு H P solar water pump installation பண்ணி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க நாம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாட்டு, இது ஒரு பெரிய கார்டன் மாதிரி தோட்டம் தோட்டமாக ஒவ்வொருத்தருக்கா இடம் கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக இது வந்து இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்த ஆழம் வந்து முந்நூறு அடி போரு, ஒரு பத்து சென்ட்டுக்கிட்ட இடம் இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து இண்டிவிஜுவலாக மரங்கள், மாமரம், அதே மாதிரி மரங்கள்லாம் அவங்க லேண்டில் இருக்குது. ஸோ இப்போ வந்து அதுக்கு தண்ணீர் பாய்க்கிறதுக்காண்டி நம்ம வந்து ஒரு H P solar water pump installation பண்ணி கொடுத்துருந்தோம். இதை முந்நூறு அடி ஆழத்துலேருந்து அமைச்சு கொடுத்துருந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மோனோபெர்க்கு பேனலு நாலு பேனலை போட்டு இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். B M S M technology motor, forum drive இதை வச்சு இந்த இன்ஸ்டாலேஷன் அமைப்பு அமைச்சு கொடுத்துருந்தோம். இருபது அடி உயரத்துக்கு இடி தாங்கி எட்டு அடி உயரத்துக்கு ஸ்ட்ரக்சருங்கிற மூலமாக ஒரு நல்ல தரமான இன்ஸ்டாலேஷனை நாங்கள் இங்கே பண்ணி கொடுத்துருந்தோம். இந்த முந்நூறு அடி ஆழத்துலேருந்து ஒரு ஹெச்பி solar water pump போட்டு ஒரு இன்ச்சு அளவுக்கு டெலிவரி தண்ணியை நாங்கள் எடுத்து கொடுத்துருந்தோம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் விவசாய இடங்கள், இதே மாதிரி கரண்ட் வாங்க முடியாத இடங்களுக்கு வந்து solar water pump அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்கள் விவசாய இடங்கள்லையும் இதே போல் விவசாய இடத்துக்கு solar மோட்டார் அமைக்கணும்னா வீடியோவில் தர்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்கள் இடங்களுக்கு நேரடியாக விசிட் பண்ணி solar நல்ல முறையில் அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா விவசாய சம்பந்தமாக இருக்கிற இந்த வீடியோ வந்து ஒரு விவசாயிக்கு பிரயோஜனப்படுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால இந்த வீடியோ கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணி கொடுங்க. எவ்வளோ வீடியோ லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ முழுவதும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகங்கள் இந்த solar water pump பற்றி இருக்குது, விலை விவரங்கள் தேவைன்னா வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு எல்லா விவரங்களும் தெரியப்படுத்துகிறோம். Thank you friends.